ஹே கோவிந்த் எனும் கிருஷ்ண பகவானுக்கான இசை கச்சேரி. சென்னை மியூசிக் அகாடமியில் ஹே கோவிந்த் எனும் கிருஷ்ண பகவானுக்கான இசை கச்சேரி எய்ம் ஃபார் சேவா நிறுவனம் மூலம் நடத்தப்பட்டது. நடைபெற்ற இந்த இசை கச்சேரியில் புகழ்பெற்ற ஜெயதீர்த் மேவுண்டி, பிரவீன் கோட்கிண்டி ஆகியோர் இசைக்கலைஞர்களின் குழுவோடு பங்கேற்று ஆன்மாவை தூண்டும் வகையில் கச்சேரி நடத்தினர். இந்த ஆன்மீக இசை கச்சேரி அனைத்து பங்கேற்பாளர்களின் இதயங்களையும் கவர்ந்து உருவாக்கியது. பக்தி மற்றும் இசையின் மறக்க முடியாத இரவாக இது அமைந்தது. எய்ம் ஃபார் சேவா 2000ஆம் ஆண்டு பூஜ்ய ஸ்ரீ சுவாமி தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்டது. இது தேசிய அளவிலான பொது தொண்டு அறக்கட்டளை. 2001இல் நிறுவப்பட்ட முதன்மை திட்டமான சத்ராலயம் இலவச மாணவர் விடுதிகள், ஏழை கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு தசாப்தங்களாக 2 கோடிக்கும் அதிகமான மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. இந்தியா முழுவதும் தேவைப்படுபவர்களுக்கு ஆதரவளித்து மேம்படுத்துவதற்கான பணியில் எய்ம் ஃபார் சேவா உறுதியாக இருக்கிறது. இந்த ஹே கோவிந்த் கச்சேரி பக்தியின் சிம்பொனியாகும். இது ஸ்ரீ கிருஷ்ணரின் பஜன்கள் மற்றும் ஆபாங்கள், கிளாசிக்கல் மற்றும் செமி கிளாசிக்கல் பாணிகளை உள்ளடக்கி கொண்டாடப்பட்டது. பூஜ்ய சுவாமி தயானந்தா உள்ளிட்ட துறவிகள் மற்றும் ஞானிகளின் பாடல்கள் மூலம் ஆன்மீக அனுபவத்தை அளித்தது. ஜெய்தீர்த் மேவுண்டியின் குரலில், பிரவீன் கோட்கிண்டியின் புல்லாங்குழல் இசையில், நரேந்திர எல் நாயக் ஹார்மோனியம் வாசிக்க, சூரியகாந்த் கோபால் சர்வேயின் பக்க வாத்தியத்தோடு சுகத் மாணிக் முண்டே, யஷ்வந்த் வைஷ்ணவ் உள்ளிட்டோரின் பங்களிப்போடு மிளிர்ந்தது. இந்த ஹே கோவிந்த் ஆன்மீக இசை கச்சேரி சுவாமி தயானந்த கிருபாவை ஆதரிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது.
Govinda Gopal Gopal Govinda Gopal Govind.
Namaskar, I am Praveen Godkhindi and I play the Bansuri or the flute. This is a very unique and important event in my life because from the time I have joined my hands with Aim for Seva to support the wonderful work that they've been doing in the rural sectors for the schools, and today's concert is for Dayananda Krupa Home. And when I came to know about what they do in the school for children with the developmental delays, I was really, really touched, and I decided to support Aim for Seva as we have been doing. And so today I'll be performing a Jugalbandi with the legendary maestro Jaitirth Mevundi. So we've been doing 4 or 5 concerts already all over India, and this is our first concert in Chennai. In fact, this is the first time that me and Jaitirth are performing together in Chennai. So we are really, really looking forward, because it's a wonderful cause too. I am all the more happy. We have a wonderful set of musicians, Yashwant on the tabla, Sukhad on the pakhavaj, Narendra ji on the harmonium, and Suryakant Surve on the rhythms. So it's a 6-member team, and we are going to present ragas, classical music, and since it is titled Hey Govind, it's all about Krishna, a lot of bhajans, and Swamiji's bhajans also we are going to play. So it's going to be a flute and vocal jugalbandi, and all different kinds of ragas and emotions we are trying to bring out in the concert, and hopefully people will enjoy and support this wonderful initiative of Aim for Seva. Namaskar.
இங்க இந்த சுவாமி தயானந்தா கிருபா ஹோம் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கு. It is a self sustain organisation, self sustain place. அது ஒரு 10 ஏக்கர் கேம்பஸ்ல இருக்கு. அதுல எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்கோம். ஒரு ப்ராப்பர் கிச்சன், ப்ராப்பர் லாண்ட்ரி, ஒரு ஹெல்த் சென்டர், அப்புறம் ayurvedic clinic, physiotherapy department, occupation therapy department, weaving, training centre, நல்ல வெல் ஸ்பேஸ்ட் ரெசிடென்சஸ், இது எல்லாமே இருக்கு. ருட்டீன்ஸ் இருக்காங்க. அண்ட் கான்ஸ்டண்ட்டாக கேர்டேக்கர்ஸ் இருப்பாங்க. 24/7 குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்க இருக்கு. பேர் வந்து ஹே கோவிந்த், எமினன்ட் ஃப்ளூட் வாசிக்கிறவங்க, ஜுகல்பந்தி ப்ரோக்ராம் இது. இந்த கான்செர்ட் வழியாக ஃபண்ட் ரைஸ் பண்ணி கிருபா ஹோம்க்கு சப்போர்ட் தேடிட்டு இருக்கோம், சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். Plus this concert also is going to give us இந்த மாதிரி ஒரு ஹோம் இருக்கு, எக்ஸிஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது இந்த கான்செர்ட் வழியாக ஒரு எங்களுக்கு ஒரு மீடியாவில் ஒரு ஹெல்ப் வரும்னு நான் நம்பிட்டு இருக்கோம்.
வணக்கம், நமஸ்காரம். என் பேரு ஸ்ரீனி ராமன். நான் வந்து இந்த எய்ம் ஃபார் சேவா அப்படிங்கிற என்ஜிஓவோட சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர். இந்த எய்ம் ஃபார் சேவா வந்து ஸ்டார்டட் பை சுவாமி தயானந்த சரஸ்வதி, ரொம்ப மதிப்புக்குரிய ஒரு வேதாந்த டீச்சர். அவர் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆரம்பிச்சார். அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராஜெக்ட் வந்து இந்த சுவாமி தயானந்தா கிருபா ஹோம். அது என்ன அப்படின்னா, கொஞ்சம் மன வளர்ச்சி குறைவா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சென்டர். ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு 10 ஏக்கர் லேண்ட் இருக்கு. அங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் கொடுக்குறோம். அது வந்து சைக்காட்ரிஸ்ட்ல ஆரம்பிச்சு சைக்காலஜிஸ்ட், அப்புறம் ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் ட்ரைனிங், அப்புறம் special yoga,
Yoga, Ayurveda, Siddha, every mud therapy எல்லாமே இருக்கு.
ஆமாம், ஒரு காம்ப்ரஹென்சிவா, அதாவது ஜஸ்ட் மருந்து கொடுத்து அவங்கள இது பண்ணாம அவங்களுக்கு ஒரு ஹோல் இதை கேரை கொடுத்து, ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு டிக்னிட்டி கொடுத்து, நீங்களும் ஒரு மனிதர் அப்படின்னு ஒரு மதிப்பை கொடுத்து பண்றது. அப்புறம் இவர் டாக்டர் கிரிதர் சொன்ன மாதிரி இது பேரண்ட்ஸுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். ஏன்னா இந்த ஆட்டிசம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இது வரைக்கும், இந்த டீனேஜர் வர வரைக்கும் அவங்க பார்த்துக்க முடியும் பேரண்ட்ஸால. இந்த டீனேஜர் வந்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமை. ஸோ அது பேரண்ட்ஸுக்கு வந்து அது என்ன பண்றதுன்னு தெரியாது. அது ஒண்ணு. ரெண்டாவது ப்ராப்ளம், பேரண்ட்ஸ்க்கு வந்து ஏஜ் ஆக ஆக எனக்கு அப்புறம் இவங்களை யார் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி. அந்த கேள்விக்கு விடை வந்து சுவாமி தயானந்தா கிருபா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.